வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி என்ற ஐம்பெரும் காப்பியங்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் ஐஞ்சிறு காப்பியங்கள் பற்றி பார்க்கலாம். ஐஞ்சிறு காப்பியங்கள் என்பது அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு கருத்துக்களில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது ஐஞ்சிறு காப்பியம் என்று அதன் இலக்கணத்தை தண்டி அலங்காரம் கூறுகிறது. ஐஞ்சிறு காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர் சி. வை. தாமோதரம் பிள்ளை அவர்கள். ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்துமே சமண காப்பியங்கள். ஐஞ்சிறு காப்பியங்களை எழுதிய சில நூல்களின் ஆசிரியர்களின் உண்மையான பெயர் எதுவும் நமக்கு கிடைக்கவில்லை. அதனால் அந்நூல்களை எழுதியவர் சமண பெண் துறவி என்ற காரணத்தால் சமண பெண் துறவியின் பொது பெயரான கந்தியார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கந்தியை கவுந்தி என்றும் கூறுவர். அவ்வை, பைமை, ஐயை, குரத்தி, ஆரியங்கனை எனவும் சமண பெண் துறவிகள் அழைக்கப்பட்டனர். ஐஞ்சிறு காப்பிய நூல்கள்: நாககுமார காவியம், உதயனகுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி, சூளாமணி என்பன. இந்த ஐஞ்சிறு காப்பியங்கள் பற்றி விரிவாக பார்க்கலாம். நாககுமார காவியம். இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை என்பதால் சமண பெண் துறவியின் பொது பெயரான கந்தியார் எனப்படுகிறது. நாக பஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறும் நூல் இது. இந்நூலுக்கு நாக பஞ்சமி கதை என்ற வேறு பெயரும் உண்டு. நாககுமார காவியத்தின் கதை: ராசகிரியில் உள்ள விபுலி மலையில் வீற்றிருக்கும் வர்த்தமான மகாவீரரை வணங்குவதற்காக சிரேணிக மாமன்னனும் அவன் தேவியாகிய சாலினியும் சென்றனர். அக்கோவிலில் இருந்த தவ முனிவராகிய கௌதமர் அவர்களுக்கு நாககுமாரனது கதையை எடுத்துரைக்கிறார். ஜெயேந்திரன் என்ற அரசனின் இரண்டாவது மகன் பிரதாபந்தன். அவன் மேற்கொண்ட நாகபஞ்சமி நோன்பு பற்றி கூறுகிறது இந்நூல். கார்த்திகை, பங்குனி, ஆடி மாதத்தில் பௌர்ணமி முதல் நாளில் தொடங்கும் நோன்பு முதல் 4 நாட்களுக்கு ஒருவேளை மட்டுமே உணவு உண்டும், ஐந்தாவது நாள் முழுவதும் உணவு இல்லாமல் நோன்பிருந்தும் நோற்பது இந்நோன்பின் சிறப்பு. இதை தொடர்ந்து 5 ஆண்டுகள் நோன்பிருந்து பிரதாபந்தன் நாகலோகத்து வாசிகள் மாதிரி எல்லா செல்வங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ்ந்தான் என இக்கதையை கூறுகிறார் கௌதமர். இதை கேட்ட சிரேணிக மாமன்னனும் துறவு பூண்டு இந்த விரதத்தை மேற்கொண்டான் என நாகபஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறுகிறது இந்நூல். மனத்தையும் போகத்தையும் மிகுதியாக கூறுகிறது இந்த சமண நூல்.
உதயணகுமார காவியம். இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை என்பதால் கந்தியார் என்பர். மூலநூல் பெருங்கதை. உதயணகுமார காவியத்தின் கதை. சம்புத்தீவில் சுதர்சன மலைக்கு தெற்கே பரத கண்டத்திற்கு உட்பட்ட பகுதி வச்சவ நாடு. இதன் தலைநகரம் கௌசாம்பி நகரம். அதை சதானிகன் மிருகாபதி தம்பதியர் ஆண்டு வந்தனர். கருவுற்றிருந்த மிருகாபதி ஒரு நாள் அரண்மனையில் சிவப்பு நிற விரிப்பில் உறங்கிக் கொண்டு இருக்கும்போது ஒரு பெரிய சரப பறவை வந்து மாமிசம் என தவறாக நினைத்து அவளை தூக்கி கொண்டு போய் காட்டில் போட்டுவிட்டு போய்விட்டது. அங்கு உதயணகுமாரனை பெற்றெடுத்தாள் அவள். சூரிய உதயத்தில் பிறந்ததால் உதயணன் எனப்பட்டான். உதயணனுக்கு விச்சை வீரன் என்ற வேறு பெயரும் உண்டு. விச்சை வீரன் என்றால் பல கலை வல்லவன் என்ற பெயர். உதயணன் யாழிசை மீட்டுவதில் மிக வல்லவன். உதயணனின் யாழின் பெயர் கோடபதி. உதயணனின் அமைச்சர் பெயர் யூகி. யூகி அவனின் நண்பனும் ஆவான். ஒரு சமயம் உஜ்ஜயினி மன்னன் பிரச்சோதனன் உதயணனை சிறைப்படுத்திய போது தன் நண்பனின் உதவியால் அதை கடந்து வந்தான். உதயணன் 4 பெண்களை மணந்தான். முதல் மனைவி வாசவதத்தை. இவள் பிரச்சோதனனின் மகள். யாழிசையால் இவளை மணந்தான். இரண்டாம் மனைவி பதுமாவதி. இவள் மகத நாட்டு பெண். மூன்றாம் மனைவி மானனீகை. பந்தாட்டத்தில் காதல் கொண்டு இவளை மணந்தான். நான்காம் மனைவி விரிசிகை. இவள் ஒரு முனிவரின் மகள். 4 மனைவியருடன் பல காலம் வாழ்ந்து பின்பு முதல் மனைவி வாசவதத்தைக்கு பிறந்த மகனிடம் அரசை ஒப்படைத்துவிட்டு தன் 4 மனைவியருடன் துறவு மேற்கொள்கிறான் என்று துறவின் சிறப்பை கூறுகிறது இந்நூல். யசோதர காவியம். ஆசிரியர் வெண்ணாவலூர் உடையார்வேள். வடமொழியில் எழுதப்பட்ட உத்தர புராணத்திலிருந்து அதன் கதை எடுக்கப்பட்டது என்றும் புட்பதத்தர் எழுதிய யசோதர சரிதத்தின் தழுவல் என்றும் கூறுவர். உயிர்கொலை தீது என்று உணர்த்தும் நூல் இது. அரிசி மாவில் ஒரு கோழி செய்து அதன் தலையை வெட்டுவதும் ஒரு கொலைதான் என்று உயிர் பலியை எதிர்ப்பது யசோதர காவியத்தின் கதை. யசோதர காவியத்தின் கதை. ஔதேய நாட்டு மன்னன் மாரிதத்தன். அவன் சண்டமாரி தேவிக்கு உயிர் பலி கொடுக்க முயன்றான். உயிர் பலியாக இரட்டையர்களான அபயருசி, அவன் தங்கை அபயமதி இருவரும் இருந்தனர். அபயருசி சாகும் தருவாயிலும் சிரித்து கொண்டே உயிர் கொலையின் விளைவை மாரிதத்தனுக்கு எடுத்துரைக்கிறான். இவ்வாறு அவன் எடுத்துரைப்பதே யசோதரனின் கதை. உஜ்ஜயினியில் அசோகன் சந்திரபதி அவர்களின் மகன் யசோதரன். அவனுக்கு அமிர்தமதி என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர்.
அவள் யானைப்பாகன் பாடிய இசைப்பாடல் கேட்டு மயங்கி அவனோடு கள்ள உறவு கொண்டு இருக்கிறாள். அவளின் கள்ள உறவில் இருந்து விடுபட யசோதரன் தன் தாய் சந்திரமதியுடன் சேர்ந்து அரிசி மாவில் கோழி செய்து அதை பலியிடுகின்றனர். மனம் திருந்தாத யசோதரனின் மனைவி அமிர்தமதி தன் கணவன் யசோதரனுக்கும் தன் மாமியார் சந்திரமதிக்கும் உணவில் நஞ்சு கொடுத்து கொல்கிறாள். மாவால் உயிர் பலி கொடுத்ததற்கு அவர்கள் பல பிறவிகள் எடுத்து பிறவி சுழற்சியில் அலைந்து திரிகின்றனர். அமிர்தமதி 7 நரகங்களில் இப்போது 5வது நரகத்தில் உள்ளாள் என்றும் கூறுகிறான். இக்கதை கேட்ட மாரிதத்தன் மாவால் பலி கொடுத்ததற்கே இத்தண்டனை என்றால் உயிர் பலிக்கு என்ன தண்டனையோ என நினைத்து வருந்தி உயிர் பலியை கைவிட்டான் என்பது இக்கதை. யசோதர காவியத்தில் நற்காட்சி, நல் ஞானம், நல் ஒழுக்கம் இம்மூன்று மும்மணிகள் என்று கூறப்படுகிறது. 7 வகையான நரகங்கள் கூறப்படுகிறது. இருளில் இருள், இருள், புகை, சேறு, மணல், பரல், மருள் என்று அதன் வகை பிரிக்கிறது. உயிர் பலியை எதிர்க்கிறது இந்நூல். நீலகேசி. நீலகேசி என்றால் கருத்த கூந்தலை உடையவள் என்று பொருள். இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நீலகேசியின் கதை. பாஞ்சால தேசத்தின் ஒரு பகுதியை ஆண்ட மன்னன் சமுத்திரராஜன். அந்நகரத்தின் மயான பூமி பாலாலயம் எனப்பட்டது. அங்கு நிறைய பேய்கள் இருந்தன. அதனால் அங்கு மக்கள் வர பயந்தனர். பேய்களின் தெய்வம் பிடாரி அங்கிருந்தது. அதை வணங்கினால் தாம் வேண்டியதை கொடுக்கும் என மக்கள் நம்பினர். அது நடந்தும் இருந்தது. அதனால் ஒரு நாள் மக்கள் பிடாரிக்கு ஆட்டுக்கிடாயை பலி கொடுக்க மக்கள் ஒன்று சேர்ந்து மயானத்தை நோக்கி வந்தனர். அங்கிருந்த சமண முனிவர் முனிச்சந்திரன் அவர்களை தடுத்து உயிர் பலி கூடாது என்று விவரித்து கூறினார். அது கேட்டு அந்த மக்கள் களிமண்ணால் ஆட்டுக்கிடா செய்து வைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். அதை கண்ட பிடாரிக்கு என்ன செய்வதென்று புரியாமல் நீலி என்ற பெண் தெய்வத்திடம் சென்று முறையிட்டது. அதனால் நீலி முதலில் பேய் உருவம் கொண்டு முனிச்சந்திரனை பயமுறுத்தியது. பின் அழகிய பெண் உருவம் கொண்டு அவரை மயக்க முயற்சித்தது. அவர் எதற்கும் மசியவில்லை. அதனால் அவரிடம் சரணடைந்தது நீலி. அவர் உடனே பாவ புண்ணியங்கள் பிறவிகள் பற்றியும் கூறி நீலியின் மனதை மாற்றினார். பின் நீலி மனம் மாறி சமண மதத்தை தழுவி தன் கருத்த கூந்தலை அவிழ்த்துவிட்டு சென்று சமய வாதங்களில் ஈடுபட்டு குண்டலகேசியை வாதத்தால் வென்றாள் நீலி. நாடு முழுவதும் சென்று சமண வாதங்களில் ஈடுபட்டாள். கருத்த கூந்தலை உடையவள் என்பதால் நீலகேசி என்று இந்த நூலுக்கு பெயர். சமணம் அல்லாத பிற இந்திய சமயங்களின் கோட்பாடுகளை தருக்க முறையில் மறுத்துரைக்கும் நூல் இது. குண்டலகேசி என்ற நூலுக்கு எதிராக எழுதப்பட்ட நூல் நீலகேசி.
சூளாமணி. ஆசிரியர் தோலாமொழி தேவர். இயற்பெயர் வர்த்தமான தேவர். முதல் நூல் வடமொழியில் உள்ள ஆறு கத மாபுராணம். இதன் கதை ஸ்ரீ புராணத்திலும் உள்ளது. சூளாமணி கதை. சுரபை நாட்டு மன்னன் பயாபதி. அவருக்கு இரு மனைவிகள் இருந்தனர். மிகாபதி, சகி என்போர். பயாபதியின் மக்கள் மூவர். மூத்தவர் விசய நம்பி. இவர் வெண்மை நிறம் கொண்டவர். அதனால் பலராமனின் அவதாரம் எனப்பட்டார். இளையவர் திவிட்ட நம்பி. இவர் கருமை நிறத்தவர். அதனால் கண்ணனின் அவதாரம் எனப்பட்டார். மகள் சோதி மாலை. சூளாமணி திவிட்டனை பற்றியே பெரிதும் கூறுகிறது. இளையவர் திவிட்டன் மிக பலசாலி, திறம் மிக்கவர். தேவருலக மங்கையான சுயம் பிரபையை மணக்க அதற்கு தடையாய் போருக்கு வந்த அச்சுவ கண்டனுடன் போரிட்டு மாய சக்திகளை வென்றும் மாய சிங்கத்தை வெல்லச் சென்று குகையில் இருந்த நிஜ சிங்கத்தை வென்றான். அதை கண்டு பயந்து மாயாவிகள் ஓடிவிட்டனர். பின் விண்ணுலக மங்கையான சுயம் பிரபையை மணந்தான். போருக்கு காரணம் பொறாமை என்கிறது சூளாமணி. பெருங்காப்பிய இலக்கணம் அனைத்தும் கொண்ட நூலாக இருந்தும் சிறு காப்பியத்துள் இடம்பெற்றுள்ளது இந்நூல். இவை ஐந்தும் ஐஞ்சிறு காப்பியங்கள் ஆகும். இது போன்ற சுவையான தமிழ் நூல்களின் கதைகளை அறிய என்னை பின்தொடருங்கள். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.